வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக இன்றைக்கு பத்திரப்பதிவு துறையில் வந்து பல்வேறு வகையான மோசடி பத்திரங்கள் வந்து பதிவு செய்வது என்பது அதிகரித்து வருகிறது. இது வந்து மோசடி பத்திரங்கள் பதிவு செய்வதற்கு சார்பதிவாளர்களும் கூட்டு சேர்ந்து பதிவு செய்து வருவதாக பல்வேறு வழக்குகள் வந்து பதிவாகி வருகிறதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வந்து அங்கே பணியில் இருந்த செந்தாமரை என்ற சார்பதிவாளர் அவர் வந்து தனக்கு வந்து முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவை வந்து நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக சேலம் மாவட்டத்தில் வந்து ஆஞ்சநேயர் சுவாமி கோவில் இருக்கிறது. அப்படி வந்து அந்த கோயிலுடைய அறங்காவலராக தர்மலிங்கம் என்ற நபர் வந்து நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்கள் மீது வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கிறது. அந்த சொத்துக்கள் மீது பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்று தடை உத்தரவும் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அங்கே பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பணியாற்றிய பதிவாளர் செந்தாமரை கண்ணன் என்பவர் உதவியோடு அங்கே இருக்கிற ரவிச்சந்திரன் என்ற நபர் வந்து போலி ஆவணங்களை ஏற்படுத்தி அந்த சார்பதிவாளருடைய உறவினருக்கு இந்த பத்திரங்களை, கோயில் சம்பந்தமான நிலங்களை வந்து பத்திரப்பதிவு செய்ததாக தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக இந்த ஆஞ்சநேயர் கோயில் சுவாமி நிர்வாக அறங்காவலர் தர்மலிங்கம் வந்து காவலர்களிடத்தில் புகார் மனு தாக்கல் செய்கின்ற போது இதை விசாரித்து காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செந்தாமரை கண்ணன் என்ற சார்பதிவாளர் மற்றும் அந்த ஜெயச்சந்திரன் ஆகியோர்கள் மீது வழக்கு பதிவு செய்து வழக்கு வந்து விசாரணையில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செந்தாமரை கண்ணன் சார்பதிவாளர் என்பவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்து தனக்கு வந்து முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். அந்த மனுவில் வந்து அவர் தெரிவித்தது என்னன்னா, பொதுவாக இந்த கோயில் சொத்துக்கள் குறித்து வழக்கு நிலுவையில் இருக்கும் விவரங்களும் மேலும் அதுக்கு பத்திரப்பதிவுக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்த விவரங்களும் தனக்கு தெரியாது என்று வாதத்தை முன்வைக்கிறார். இருந்த போதிலும் அரசு தரப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு வந்து இந்த கோயில் சொத்து வந்து இந்த வழக்கில் இருக்குது அப்படிங்கிற விவரமும் அது வந்து நீதிமன்ற தடையில் இருக்குது, பத்திரப்பதிவுக்காக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு என்ற விவரமும் அவருடைய அலுவலக உதவியாளர், அதாவது இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் உதவியாளர் வந்து தெரிந்து அவர் வந்து உறுதிப்படுத்தியுள்ளார். அதனால் வந்து சார்பதிவாளருக்கும் இது குறித்த விவரங்கள் முன்பே தெரிந்து தான் வேண்டுமென்றே உள்நோக்கம் கொண்டு தான் அவருடைய உறவினருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்ததாக தெரிய வருகிறது. மேலும் இந்த சார்பதிவாளருக்கு மேலும் அவர் மீது பல்வேறு வழக்குகள் வந்து இதற்கு முன்பாக உள்ளது, நிலுவையில் உள்ளது என்றும் தெரிவிக்கிறார்கள். அதனால் வந்து சார்பதிவாளர் வேண்டுமென்றே கூட்டு உள்நோக்கம் கொண்டு, அதாவது நீதிமன்ற உத்தரவு நடைமுறையில் தடை விதித்திருந்தும் அதை மீறும் வகையில் பத்திரப்பதிவு செய்து அவர் உறவினருக்கு வந்து கொடுத்தது என்பது தெரிய வருகிறது. மேலும் சார்பதிவாளர் அவர் மீது இதற்கு முன்பாகவே பல்வேறு வழக்குகள் விசாரணையில் இருப்பதும் தெரிய வருகிறது. ஆகவே அவருடைய ஜாமீனை வந்து மறுக்கப்பட்டு அவருடைய மனு வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று நீதிமன்றம் வந்து அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு அரசு அதிகாரிகள் வந்து என்ன செய்கிறாங்க, பொதுவாக குறிப்பாக பத்திரப்பதிவு துறையிலன்னா எந்த விதமான பத்திரம் வந்தாலும் சார்பதிவாளருக்கு ஆதாயம் கிடைக்கும் பட்சத்தில் அதை வந்து சட்டப்படி எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை செக் பண்ணாமல், விதிமுறைப்படி இருக்கிறதா என்று செக் பண்ணாமல் அவர்கள் வந்து பத்திரப்பதிவு செய்து விடுவார்கள். பல்வேறு வகையான மோசடி பத்திரங்கள் வந்து பதிவு செய்வது வந்து சார்பதிவாளர்கள் வந்து உடந்தையாக இருக்கிறார்கள் என்பது இது போன்ற வழக்குகள் பதிவாவதன் மூலம் தெரிய வருகிறது. ஆகவே மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். ஏன்னா உங்கள் நிலத்தை வந்து அருகில் இருப்பவர் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். சில நேரங்களில் வந்து சர்வே எண் கூட வந்து மாற்றி பத்திரப்பதிவு செய்யக்கூடிய நிலையும் இருக்கும். இதனால் வந்து பல்வேறு சிவில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். அதனால் அவ்வப்போது வந்து நம்முடைய வில்லங்கத்தை வந்து நமது சொத்திற்கான வில்லங்கத்தை வந்து சரிபார்த்து கொள்ள வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து வருகின்றோம். பொதுவாக சட்டம் விழிப்போடு இருப்பவர்க்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குண்டான பதில்கள் மற்றும் அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பயனுள்ளதாக அது இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.